நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நீங்கள் நம்ம பார்க்க போகிறது இந்த சனி பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். சனினாலே ஸ்லோ, சனினாலே உங்களுக்கு வந்து தடை செய்யும், தாமதம் பண்ணும், பிரச்சனையை கொடுக்கும். அதனால தான் சனி பெயர்ச்சிக்கு அதிக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஒருத்தருக்கு வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், அதாவது இப்போ குருன்னு வச்சுங்களேன், குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவோம். குரு பெயர்ச்சியை விட சனி பெயர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா நமக்கு கொடுக்கக்கூடிய நன்மை கொடுக்கக்கூடிய கிரகத்தை விட கெடுதல் கொடுக்கக்கூடிய கிரகம் அது நம்மளுக்கு பார்க்குதா பார்க்கலையா அதை தாண்டி இந்த சனி பெயர்ச்சி நமக்கு ஏதாவது கொடுத்துருமோங்கிற ஒரு பயமே வந்து அதை ஃபோக்கஸ் பண்ண வச்சிரும். ஸோ அந்த அடிப்படையில் சனினாலே ஒரு பாவ கிரகம், சனி வந்து எப்பவுமே கெடுதலை தான் கொடுக்கும் அப்படின்னு ஒரு தாட்டு எல்லாருடைய மனதிலையும் இருக்குது. ஸோ ஆனால் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்ன, இந்த சனி எப்படி சார் யோகத்தை கொடுக்க போகுது, சனி எப்படி சார் பொருளாதாரத்தை கொடுக்க போகுது, சனி எப்படி சார் பண மலையை கொட்ட போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்புறம் எப்படி சார் கொடுக்கும், சனி எப்படி சார் கொடுக்கும் அப்படின்னு கேள்வி வருது. இப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிங்க, ஒருத்தர் வந்து எந்த தொழிலில் இருக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து அவருடைய ஒரு பேக்ரவுண்டில் என்ன கிரகங்கள் மேஜராக ரோல் பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறத சொல்ல முடியும். ஒரு ப்ரொஃபஸராக இருக்காரு, ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு பேக்ரவுண்டில் குருவினுடைய ஆதிக்கம் இருக்குது. இல்லைன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல யாருமே ஒர்க் பண்ண முடியாது. ஒரு டீச்சராக இருந்தாலும் சரி, ஒரு ப்ரொஃபஸராக இருந்தாலும் சரி, ஒரு நீதி அரசராக இருந்தாலும், அல்லது ஒரு பேங்க்ல வேலை செஞ்சாராக இருந்தாலும் அவங்களுக்கு பின்னாடி குருவினுடைய ஆதிக்கம் இல்லாம இந்த இடத்துல ஒர்க் பண்ண முடியாது. ஒன்று, ஓகேவா? இன்னொன்று, ஒருத்தர் வந்து ஒரு அழுக்கான இடத்துல வேலை செஞ்சிட்டு இருக்கார், அல்லது ஒரு ஆயில் கம்பெனி ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஸ்டீல் ஃபேக்டரி ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு, லிக்கர் ஃபேக்டரி ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அண்ட் then மண் சம்பந்தமான பொருட்கள், ஓகேங்களா, நிலக்கரி சம்பந்தமான ஒரு தொழிலில் ஈடுபடுறாரு. நான் வந்து கீழே அடி லெவலில் வேலை செய்யலை, பெரிய லெவலில் வேலை செய்கிறார். அப்போ இவங்களுக்கு எல்லாத்துக்கும் பேக்ரவுண்ட் என்ன ரன் ஆகிட்டு இருக்கு, சனி ரன் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ அவங்க அவ்வளோ பெரிய ஃபேக்டரியை வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒரு ஆயில் ஃபேக்டரி ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ கம்பெனிஸ் விளம்பரம்லாம் ஆட்லாம் வருதுல, ஆயில் கம்பெனி ஆட்ஸ் எத்தனையோ வருது, கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு பேக்ரவுண்டில் என்ன ரன் ஆகிட்டு இருக்கு, சனியினுடைய ஆதிக்கம் பலமாக இருக்குன்னு அர்த்தம். சனியினுடைய முதலீடு தொழில்கள் தான் இதெல்லாம். அப்போ சனி இந்த இடத்துல அவங்களுக்கு என்ன கொடுத்துருக்கு, யோகத்தை கொடுத்துருக்கு. அப்போ சனியும் கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு கிரக சேர்க்கை உங்க ஜாதகத்தில் இப்ப நான் சொல்ற அடிப்படையில் இருந்துச்சுன்னா இந்த சனி பயிற்சி உங்களுக்கு இது போன்ற ஒரு அமைப்பை, தனலாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ கண்ணை மூடிட்டு ராசிக்கு 2ஆம் இடத்துல, ராசிக்கு 7ஆம் இடத்துல, ராசிக்கு 5ஆம் இடத்துல அப்படிங்கிற கேட்டகரி கிடையாது. இது ஒரு விதிக்குள்ளதான் ஒரு பாவகத்தினுடைய பலன்கள் ரன் ஆகும். இப்ப சனியை பத்தி நம்ம பேசுறோம். அப்ப சனி இந்தந்த விதிக்கு ஆப்டாகி இருக்குதா, இது ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்திலையும் உங்க தனிப்பட்ட ஜாதகத்தோட இப்ப நான் சொல்ற விஷயங்களை சேர்த்து கனெக்ட் பண்ணி பார்க்கும் பட்சத்தில் இந்த ஃபார்முலாஸ் மேட்ச் ஆகும் பட்சத்தில் அட் பிரசன்ட் உங்களுக்கு சனியினுடைய தசாபுத்தி அந்தரம் போகணும். அதான் ரொம்ப முக்கியம், புரியுதுங்களா? ஏன் இப்ப நம்ம பத்தி சனியை பத்தி தானே பேசிக்கிட்டு இருக்கோம். பொதுவா ராசி பலன்களை பேசல, புத்தாண்டு ராசி பலன்களை பேசல, ராகு கேது பெயர்ச்சியை பத்தி பேசல, குரு பெயர்ச்சி பேசல, சனி பெயர்ச்சியை பேசுறோம். சனி தான் ஹீரோ, இந்த படத்துக்கு அவர் தான் ஹீரோ. இப்ப அவரை பற்றி தான் மையமா வச்சு பேசணும். இப்ப சனியினுடைய தசாபுத்தி அந்தரம் யாருக்கு போகுது, அவர்களுக்கான வீடியோ இது. அந்த அடிப்படையில் இந்த ஃபார்முலாஸின் மூலமாக கண்டிப்பாக பணமழை கொடுக்க போகுது. ரைட். அதற்கு முன்னாடி யாருக்கு பணமழை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி எந்த கிரக சேர்க்கை இருந்துச்சுன்னா பணமழை கொடுக்கும், அதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? ரைட். ஒருத்தருக்கு பணமழை, உங்களுக்கு பண காசு பொருளாதாரம் நிறையா வரணும்னா எந்த பாவகம் சார் ரொம்ப முக்கியம்? ரெண்டாம் பாவகம். அப்ப இரண்டாம் அதிபதியினுடைய துணை வேணும். ரெண்டாம் அதிபதி மட்டும் இருந்தா போதுமா? அவருக்கு இப்ப அடி வாங்கிட்டாரு, ஆனா நான் நல்லா கோடீஸ்வரனா இருக்கிறேன்னா வேற என்ன, ஒண்ணும் இல்லை, குருவினுடைய பலம் அந்த ஜாதகத்தில் பலமா இருக்கும். அப்ப இரண்டாம் அதிபதி குரு அல்லது இரண்டாம் அதிபதி குரு மற்றும் அந்த யோகா அதிபதிக்குன்னு சொல்லக்கூடிய 5 9ஆம் அதிபதியினுடைய சேர்க்கையில இருந்துச்சுன்னா உங்களுக்கு நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிரும். நீங்க ஒரு 500 ரூபா எதிர்பார்த்துக்கிட்டு போனீங்கன்னா 5000 ரூபா கிடைக்கும். இதுதான் இந்த ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்றோம் பார்த்தீங்களா? இந்த அதிர்ஷ்டத்தை கொடுப்பது 5ஆம் இடமும் 9ஆம் இடமும். அப்ப 5ஆம் அதிபதியோ 9ஆம் அதிபதியோ அல்லது 5ஆம் இடத்திலேயோ 9ஆம் இடத்திலேயோ இந்த இரண்டாம் அதிபதி குரு இந்த கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னா அப்ப அந்த தசாபுத்தி போணுச்சுன்னா டப்புன்னு பூமப் ஆயிடும், காசு அப்படி கொட்ட ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ரைட். இதோட சேர்ந்து 11ஆம் இடத்துல இந்த சேர்க்கை இருந்துச்சுன்னா என்ன, 11ஆம் இடத்துக்கு பேரே லாபஸ்தானம். ஒன்னை ரெட்டிப்பாக்குறது, அப்படியே ரெட்டிப்பாக்கணும். 500 ரூபா கேட்குற இடத்துல 1000 ரூபா கிடைக்கும், 1000 ரூபா கேட்குற இடத்துல 2000 ரூபா கிடைக்கும். ஸோ இப்படி ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய இடம் 11ஆம் இடம். அப்போ இந்த சேர்க்கை இரண்டாம் இடத்ததிபதி குரு அல்லது 5 மற்றும் 9 இந்த மாதிரியான கனெக்டிவிட்டி 11ஆம் இடத்துலையோ 2ஆம் இடத்துலையோ 5ஆம் இடத்துலையோ அல்லது 9ஆம் இடத்துலையோ இருந்ததுன்னா இந்த சேர்க்கையினுடைய தசாபுத்தி, இப்போ 2ஆம் அதிபதி தசாபுத்தி, 9ஆம் அதிபதி தசாபுத்தி, 11ஆம் அதிபதி தசாபுத்தி எல்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக பணம் கொட்ட போகுதுன்னு அர்த்தம். இப்போ நான் சொல்றது டெப்தான விஷயம், இதனால் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். இந்த அடிப்படையில் இப்போ இந்த சொன்ன ஃபார்முலாவை இப்போ நடக்கிறதுக்கு இருக்கிற சனியோட இணைத்து பார்க்கணும். எப்படி இணைக்கிறது அதான் நம்ம இந்த வீடியோவில் சாட்ல எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ சனி உங்களுக்கு எங்க நிற்கிறாரு? கும்பராசியில நிற்கிது. சரிங்களா? இப்போ நம்ம சொன்னது என்ன, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சனி 2, 5, 9 மற்றும் 11ஆம் இடத்தோடு தொடர்பு பெறுகிறார்? 11ஆம் அதிபதியாக சனி யாருக்கு வர்றார்? 9ஆம் அதிபதியாக சனி யாருக்கு வர்றார்? 5ஆம் அதிபதியாக சனி யாருக்கு வர்றார்? 2ஆம் அதிபதியாக சனி யாருக்கு வர்றார் அப்படின்னு ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணணும். எதை வச்சு? சனியை வச்சு. அப்படி பார்க்கும்போது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு? மகர ராசிக்கு ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மகர ராசிக்கு சனி 2ஆம் அதிபதி. ஓகே, அடுத்தது மீன ராசிக்கு. மீன ராசிக்கு சனி 11 மற்றும் 12ஆம் அதிபதி. அப்போ 11ஆம் அதிபதியும் சேர்ந்து நிற்குது. ரைட். அடுத்தது மேஷ ராசிக்கு சனி 11ஆம் அதிபதி. ரைட். அடுத்தது ரிஷப ராசிக்கு அவர் 9 மற்றும் 10ஆம் அதிபதி, 9 வருது. ரைட். அடுத்தது மிதுன ராசிக்கு அவர் 9, 8 மற்றும் 9ஆம் அதிபதி, 9 வருது. ரைட். அடுத்தது கன்னி ராசிக்கு 5 மற்றும் 6ஆம் அதிபதி, 5 வருது. துலா ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் அதிபதி, 5 வருது. தனுசு ராசிக்கு 2 மற்றும் 3ஆம் அதிபதி, 2 வருது. ஸோ அப்ப இந்த எத்தனை 4 8 4 4 8 8 ராசிக்காரர்களுக்கு சனி கண்டிப்பாக பணமழை கொடுக்கணும். கொடுக்கிற அமைப்புல இந்த கிரக சேர்க்கை இருக்கா? அடுத்தது இப்ப இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி கண்டிப்பாக நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் இருந்தாகணும் அப்படின்னு ஃபைனலைஸ் பண்ணியாச்சு. ஓகேங்களா? First point clear. இப்போ இந்த 8 ராசிகள் எந்தெந்த ராசி? மீன ராசி, மேஷ ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, துலா ராசி, தனுசு ராசி மற்றும் மகர ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு சனி இந்த 2ஆம் இடத்தோடையோ 5ஆம் இடத்தோடையோ 9ஆம் இடத்தோடையோ 11ஆம் இடத்தோடையோ தொடர்பு பெறுகிறார். அந்த வீட்டினுடைய அதிபதியாக வருகிறார் இந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம். அப்ப கண்டிப்பாக இந்த சனி அந்த பாவகத்தின் வழியாக கண்டிப்பாக லாபத்தை கொடுத்தாகணும், அதிர்ஷ்டத்தை கொடுத்தாகணும், பொருளாதாரத்தை கொடுத்தாகணும். இப்ப இது ஒண்ணு மட்டுமே பொருளாதாரத்தை கொடுத்துருமா சனி தசாபுத்தி அந்தரம் பண்ணிச்சுன்னா? இல்ல. இப்ப இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப இதை புரிஞ்சுக்கிட்டீங்களா? சனி இப்ப கும்பத்துல உட்காந்து, ரைட். இதோடு குருவினுடைய தொடர்பு வேணும். அப்ப குருவினுடைய தொடர்பு எப்படி இருக்கணும்? சனியோட இணைஞ்சு இருக்கணும், அல்லது சனியை குரு பார்க்கணும். இங்க இங்க இப்படி, சரிங்களா? குருவினுடைய 9ஆம் பார்வை, சிம்ம ராசியில இருந்துட்டு 7ஆம் பார்வை, துலாத்தில இருந்துட்டு 5ஆம் பார்வை. புரியுதுங்களா? ஸோ அப்ப இந்த குருவினுடைய பார்வை சனிக்கு இருக்கும் பட்சத்தில் இந்த சனியினுடைய தசாபுத்தி போனிச்சுனாலே கண்டிப்பாக பொருளாதாரம் மேலோங்கும், பணவரவு அதிகமாக இருக்கும். இதில் நோ டவுட். ஸோ இப்படி தான் நீங்கள் ஃபைனலைஸ் பண்ணணும். ஸோ அந்த அடிப்படையில் இந்த சனி 2, 5, 9, 11ஆம் அதிபதியாக வந்து இப்ப இந்த குருவினுடைய தொடர்பு பெற்றிருந்துச்சுன்னா கண்டிப்பாக பணமழை உண்டு. இதுல அதிக கோடிகள் சம்பாதிக்க போறீங்களா, இல்ல சில கோடிகள் சம்பாதிக்க போறீங்களா, இல்ல லட்சங்கள் சம்பாதிக்க போறீங்களா? அதுக்கு அடுத்தது இந்த சனியினுடைய வீட்டோடு, அதாவது கும்ப ராசியிலேயோ மகர ராசியிலேயோ, சரிங்களா, இந்த ரெண்டு இடத்தில் 11ஆம் அதிபதி உங்க ராசிக்கு 11ஆம் அதிபதி எத்தனை வேற கிரகமா கூட இருக்கலாம். அப்படி ஒரு தொடர்பு இருந்துச்சுன்னா அது அப்படியே ரெட்டிப்பாக்கும். புரியுதுங்களா? அப்படி கோடிகளை அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு எடுத்துக்கணும். ஸோ அந்த அடிப்படையில் ஃபைனலைஸ் பண்றது என்னது, இந்த 8 ராசிகளுக்கு சனி கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கும். ஆனா இந்த குருவினுடைய தொடர்பு, இந்த குரு எங்க இருக்கணும், உங்க ஜென்ம ஜாதகத்துல இருக்கணும். அது சொல்ல மறந்துட்டு பாருங்க. இந்த குரு மிதுன ராசி, சிம்ம ராசி, துலா ராசி அல்லது கும்ப ராசியில் குரு இருக்கும் பட்சத்தில் உங்க ஜென்ம ஜாதகத்தில் இருந்து இப்ப சனியினுடைய தசாபுத்தி அந்தரம் முடிஞ்சுன்னா கண்டிப்பாக பொருளாதார வளர்ச்சி, அபரிவிதமான வளர்ச்சின்னு சொல்ல முடியும். ஸோ இதுதான் அதிக தனலாபத்தை கொடுக்கும் கிரக சேர்க்கை. ஓகேங்களா? இதுல இன்னும் அதிகமான பணமழை அப்படிங்கிறதுக்கு கும்பம் மற்றும் மகரத்தில் உங்க ராசிக்கு 11ஆம் அதிபதி இருந்துட்டார் அப்படின்னா இன்னும் அதிகமாக கொடுத்துரும். இதுதான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை உங்க ஜாதகத்தோட பொருத்தி பார்த்துக்கிட்டாலே போதும், இந்த சனி உங்களுக்கு கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? ரைட். ஸோ இதே போன்ற அமைப்பு, இது போன்ற ராசிகளுக்கான பலன்கள் உங்களுக்கு பார்க்கணும், கேட்டுக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்றீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் 2023-25க்கான ராசி பலன்கள், மேஷம் முதல் மீன ராசிக்கான ராசி பலன்கள் கொடுத்துருக்கோம். ஸோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.